இதோ நான் தளிர் எனப்படும் என் ஊழியன் தோன்றுமாறு செய்வேன். செக்கரியா மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். தளிர் அல்லது துளிர், இது இரண்டுமே ஒரே பொருளை தரக்கூடியதுங்க. அதாவது மேசியானுடைய வருகைக்காக இது முன்குறித்து அழகாய் மக்கள் எதிர்பார்ப்போடு இருந்த நேரத்தில் இது சொல்லப்பட்ட ஒரு இறைவாக்கு செய்தி. என்ன நடந்ததுன்னா, இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிலே அவங்க நாடு கடத்தப்பட்ட பிறகு அவங்க மீண்டு வராங்க. அப்படி மீண்டு வர நேரத்துல அவங்களுக்கு என்ன அப்படின்னா அதை எதிர்பார்க்கறாங்க. இந்த எங்களுக்கு வந்து ஆலயம்தான் அவருடைய உயிர் மூச்சா இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஆசாரியர்கள்லாம் அரசவையில இந்த அரசுல சில பொறுப்புகள் இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல இவங்களுக்கு ஒரு பெரிய ஐயம் என்னன்னா, எங்களுக்கு தேவாலயம் கட்டப்படுமா கட்டப்படாதா, ஆலயத்தை நாங்க முடிப்போமா முடிக்க மாட்டோமா, ஒரு பெரிய கேள்விக்குறி ஒவ்வொரு இஸ்ரேலர்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. அப்போ அந்த பின்னணியில தான் ஏசாயா இங்க அழகாய் சொல்கிறார், தளிர் என்று சொல்லப்படுபவர் அல்ல துளிர் என்று சொல்லப்படுபவர் நிச்சயமாக தோன்றுவார், அவர் நிச்சயமாய் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புவார் என்ற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தை அந்த மக்கள் மத்தியிலே கொடுத்தாருங்க. அப்போ பாருங்க, அந்த மக்கள் ஆஹ் இஸ்ரேல் மக்களுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமானது என்ன, தேவாலயம். அதான் நாடு கடத்தப்பட்ட பிறகு அவங்க மீண்டும் வரும்போது அவங்களுக்கு அவங்க வீட்டை கட்டணும்னு யாரும் அவங்க ஆசைப்படல, தன்னுடைய சொந்த காரியத்துக்காக அவங்க நினைக்கல. ஆனால் அவங்க ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் பாத்தீங்கன்னாக்கா என்னன்னா, ஆலயம் கட்டணும், ஆலயம் ஆலயமே எங்களுக்கு கதி, ஆலயம் தான் எங்களுக்கு உயிர் மூச்சு அப்படின்னு எண்ணம் என்ன இருந்தது. அப்ப கட்டப்படுமா கட்டப்படாதா ஒரு கேள்வி இருந்தது. அந்த நேரத்திலே ஏசாயா சொல்கிறார், நிச்சயமாக இது கட்டி எழுப்பப்படும் என்று இறைவாக்கை கொடுக்கின்றார். அருமையானவர்களே, நம்ம வாழ்க்கையில கூட எதிர்காலத்திலே இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிறது, நிச்சயமாக இது மேசியா நமக்காக வந்திருக்கின்றார், ஆகவே நம்மால நிச்சயமாய் கட்டி எழுப்ப முடியும், நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் நிச்சயமா அது நடைபெறும் என்ற நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ளாய் வேண்டும். அந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமா அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.